அகோபிலம் நரசிம்மர் கோவிலின் மறைக்கப்பட்ட ரகசியம் உங்களை காத்திருக்கிறது. ஆந்திராவில் உள்ள அகோபிலம் 9 வெவ்வேறு வடிவங்களில் நரசிம்ம பெருமான் அருள் புரியும் ஒரே தலமாக விளங்குகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆழ்ந்த பக்திக்கும் சாகசத்திற்கும் பெயர் போன இந்த இடம் வனத்தின் நடுவே ஒரு பெரும் ரகசியத்தை தன்னகத்தே கொண்டுள்ளது. இங்குள்ள ஒவ்வொரு நரசிம்மர் கோவிலும் தனித்துவமான கதையுடனும் தனிப்பட்ட சக்தியுடனும் விளங்குகின்றன. இவற்றில் சிலவற்றை அடைய செங்குத்தான மலைகளையும் அடர்ந்த வனங்களையும் கடந்து செல்ல வேண்டும். உதாரணமாக ஊக்ர ஸ்தம்பம் போன்ற இடங்கள் நரசிம்மர் தூணிலிருந்து வெளிப்பட்ட கதையை நினைவூட்டுகின்றன. இந்த 9 நரசிம்மர் கோவில்களுக்கும் சென்று தரிசிப்பது ஒருவரது வாழ்நாள் முழுவதும் பெரும் புண்ணியத்தை தரும் ஒரு தெய்வீக பயணமாக கருதப்படுகிறது. பிரகலாதனின் பக்தியையும் ஹிரண்யகசிபுவை அழித்த நரசிம்மரின் உக்கிரமான சக்தியையும் இந்த தலம் நினைவுபடுத்துகிறது. அகோபிலம் வெறும் ஒரு கோவில் மட்டுமல்ல, அது பக்தி, தைரியம் மற்றும் இறை நம்பிக்கையின் உறைவிடம். நரசிம்மரின் கருணை எப்போதும் நம்மை காக்கும் என்பதை இந்த புனித தலம் உணர்த்துகிறது. இந்த ஆன்மீக அனுபவத்தை நீங்களும் ஒருமுறை தரிசித்துப் பாருங்கள். நம்மை காத்திருக்கும் இறைவன் அடுத்த கதையில் உங்களை எதிர்பார்க்கிறார்.